துறவு என்கிற ஒன்றும் துறவியாக வாழ்வது என்பது ஒன்றும் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையா இருக்கிற ஒரு விஷயம். ஆனா அவங்க இடத்துல இருந்து பார்க்கிற போது அது ஒரு பெரிய ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறத நம்ம இருந்தாதான் உணர முடியும். வீட்டை விட்டு, அரண்மனையை விட்டு, பிறந்த குழந்தை பச்சிளம் குழந்தையை விட்டு, மனைவியை விட்டு சித்தார்த்தன் வெளியே வந்து 12 ஆண்டுகள் சுற்றிய பிறகுதான் புத்தனாக இந்த உலகத்திற்கு கிடைத்தார். சுவாமி விவேகானந்தர் சின்ன வயதிலேயே துறவியாக வேண்டும் என்கிற பெரிய வாஞ்சையோடு தன்னுடைய குடும்பத்தை, உலகியலை விட்டுட்டு வெளியே வந்த பிறகுதான் சிக்காகோவிலே அவருடைய உரை இந்த இந்தியாவையே உலகத்தரத்திலே உயர்த்தி காண்பித்த ஒன்றாக இருந்தது. குடும்ப வாழ்க்கையை வீட்டை விட்டுட்டு வெளியே வந்த பிறகுதான் ராமலிங்கனார் திருவருட்பிரகாச வள்ளலாராக இந்த உலகத்துக்கு அறிமுகமாகி அவருடைய துறவுதான் இந்த உலகத்தில் அத்தனை பேருக்கும் பசித்த வயிறுக்கு சோறு போட்டது. இந்த மண்ணினுடைய கீழே நீங்கள் தோண்டி பார்த்தால் இதை தாங்கி நிற்கிற வேர்களாக இருப்பதே பல துறவிகள் என்பதை நாம் பார்க்க முடியும். இந்த துறவை பற்றி எல்லோரும் ஒன்று சொல்லலாம். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நான் பார்த்து வியக்கிற ஒரு குறள், 1330 குறள்களில் உதடு ஒட்டாமல் எழுதப்பட்ட ஒரு குறள் என்கிற பெருமையும் துறவு என்கிற அதிகாரத்தில் எழுதப்பட்ட இந்த குறளுக்கு இருக்கிறது. யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. சொல்லும் போது நீங்க என்னுடைய வாயை பார்த்தீங்கன்னா உதடு ஒட்டாம இருக்கும். ஏன் இப்படி ஒரு குறளை இங்க எழுதினாரு அப்படின்னா எதர்ச்சியா எழுதுனது கிடையாது. ஏன்னா எழுதப்பட்டது துறவுங்கிற அதிகாரத்துக்குள்ள. ஏன் இது இப்படி எழுதினாருன்னா, துறவி என்பவனே எதிலையும் ஒட்டாமல் இருப்பவன் என்பதால் அந்த துறவை பற்றி சொல்லுகிற போது உதடு கூட ஒட்டாமல் ஒரு திருக்குறளை வள்ளுவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. தமிழ் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறது, துறவு என்பது சரிதான், அதில் இத்து என்கிற தகரத்தை எடுத்து விட்டால் உறவு என்கிற சொல் அதற்குள்ளேயே இருக்கும். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாவற்றையும் விட்டவன் துறவி என்பது மட்டுமல்ல, இறைவனை இறுக்கமாக உறவு வைத்துக் கொள்ளுகிறவனும் துறவி என்கிற பொருள் சொல்வதால் தான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்குங்கிற குறளையும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த குறளுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அதிகமாக உதடு ஒட்டுகிற குறளாக இந்த குறள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி துறவு என்கிற அதிகாரத்துக்குள்ளேயே இரண்டு வெவ்வேறு குறள்களை கொடுத்த பெருமைக்குரியவர் நம்முடைய திருவள்ளுவர்.